2017ல அன்பு மகள் அனிதா நீட் எக்ஸாம் 1176 மார்க் வாங்கி மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாத்தையும் அவுட் ஆஃப் 200க்கு 197 மார்க் கட் ஆஃப் வச்சிருக்காங்க. ஆனா அந்த வருஷம் நீட் கொண்டு வரும்போது அவங்களால நீட்னா என்னன்னே புரிஞ்சுக்க முடியல, அவங்களால டாக்டர் ஆக முடியல, சூசைட் பண்ணி செத்து போயிட்டான்ற செய்திகள். இப்ப கல்வி சமத்துவம் இல்லாம ஏழையா இருந்தா ஸ்டேட் போர்ட்ல படி, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படி, பணக்காரனா இருந்தா சிபிஎஸ்சில படி அப்படின்னு கல்வி சமத்துவம் இல்லாத நிலைமையில எப்படி ஒரே ஒரு பரீட்சை வைக்க முடியும்னு கல்வி சமத்துவத்துக்காக போராட்டத்தை முன்னெடுத்து தனி ஒருத்தியாக உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்து அது தொடர்ந்து வந்த நெருக்கடிகளால என்னுடைய அரசு ஆசிரியர் பணியை ராஜினாமா செஞ்சுட்டு சமூக களத்துக்குள்ள வந்து பார்க்கும்போதுதான் தெரியுது, பெண் பிள்ளைகள் இங்க பாதுகாப்பாக இல்லை. ஏற்கனவே பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக ஸ்கூல்ஸ்ல வேலை செய்யும் போது அதுக்கான பெரிய அவேர்னஸை படிக்கிற பிள்ளைகளுக்காக களத்துல நின்று வேலை செய்யறோம். இந்த ஆசிரியரை ஊரை விட்டே தூக்கணும், வேலையை விட்டே தூக்கணும்னு ஆண்கள்லாம் ஆசிரியர் சங்கங்கள்லாம் சேர்ந்து போராடிக்கிட்டு இருந்த போராட்டங்களை எல்லாம் எதிர்கொண்டோம் வேலையில இருக்கும் போதே. அப்புறம் சமூகத்துக்குள்ள பல ஊர்களுக்குள்ள பயணப்பட்டு பார்க்கும்போது தொடர்ந்து வன்கொடுமைகள், அபியூஸ். 5 வயசு பிள்ளை, 7 வயசு பிள்ளை, 10 வயசு பிள்ளை, 8 பேர் சேர்ந்து கேங் ரேப் பண்ணான். இப்ப கோயம்புத்தூர்ல என்ன நடந்துச்சு? பக்கத்து ஊர்ல வேற இருக்கிறீங்க. பொள்ளாச்சியில என்ன நடந்துச்சு? பக்கத்து ஊர்ல தான் நீங்க இருக்கிறீங்க. அங்க நடந்த விஷயம்லாம் எங்க ஊர்ல நடக்கவே இல்லைங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? அதெல்லாம் எங்க ஊர்ல எதுவுமே கிடையாதுங்க, எல்லாம் சிறப்பா இங்க பாதுகாப்பா இருக்காங்கன்னு எல்லாராலையும் சொல்லிட முடியுமா? ஊருக்கு ஊர் இருக்குது, தெருவுக்கு தெரு நடக்குது. சில பேர் வெளியே சொல்லி சில பேர் சொல்லாம அப்படிங்கிற நோக்கில ஓடிட்டு இருக்கு. நீங்களும் நானும் இப்ப பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல 13 பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்படுறாங்க. காதல்ங்கிற பேர்ல படிக்கிற வயசுலயே அதுல சிக்கி சீரழிஞ்சு 30 பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை தொலைக்கிறாங்க. நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்க இந்த சமயத்துல. இப்ப நம்ம வீட்டுல பெண் பிள்ளைகள் இருக்கு, ஆண் பிள்ளைகளை வளர்த்துட்டு இருக்கோம். இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வளர்க்கணும். என்ன பிளான் வச்சிருக்கீங்க பாதுகாப்பா வளர்க்கறதுக்கு? இந்த பிள்ளைகள்லாம் நல்லா படிச்சு கவனமா ஆளாகி வந்து நிம்மதியா வாழ்றதுக்கு நீங்க என்ன பிளான் வச்சிருக்கீங்க? இப்போ சொர்க்கத்துக்கு போற பிளான் ஒரு பக்கம் இருக்கட்டும், கண்ணு முன்னாடி 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளைகள் பாதுகாப்பாக வளர்றதுக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்க? நீங்க சொன்னா நானும் புரிஞ்சுக்கிடுவேன். எல்லா பிள்ளைகளும் கையில போன் தான். ஒண்ணு கேம் விளையாடுறாங்க, இல்லையா ரீல்ஸ் பாக்குறாங்க, இல்லையா இன்ஸ்டாகிராம்ல எவனோடையாவது பேசிட்டு இருக்காங்க, இல்லையா யாரோடையாவது சாட்டிங் நடக்குது. கடைசியில இந்த கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவங்கள் மாதிரி நடந்து சீரழிவு, பிள்ளைகள் கொலை செய்யப்படுறாங்க, இல்ல பைத்தியமா போறாங்க. எல்லா பிள்ளைகள் கையிலையும் mobile, reels, shorts, Instagram, Facebook, இதுல ஃப்ரெண்ட்ஸ் ஆப்னு ஒன்று வந்திருக்குது. யார் வேணா, யாரு எந்த ஆண் கூட வேணாலும் ஃப்ரெண்டா பேசிக்கலாம், ஒரு நாள் மட்டும் பேசிக்கலாம்.
பேசுறது மட்டும் கிடையாது, எல்லாத்தையும் முடிக்கிறாங்க போன்ல. இதுக்கெல்லாம் வந்து பல பேர் வந்து விளம்பரப்படுத்துறாங்க. இந்த ஆப்புக்கு வந்து இவ்வளவு அருமையான நல்ல விஷயங்களா இருக்கு, வாங்க ஃப்ரெண்ட்ஸா பழகலாம்னு ரெண்டு பெண் பிள்ளைகள் வந்து விளம்பரப்படுத்துறாங்க. இதையெல்லாம் தாண்டி நம்ம பிள்ளைகளை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு என்ன பிளான் வச்சிருக்கோம்? ரொம்ப ரிஸ்கா இருக்க காலகட்டத்துல இருக்கோம். நான் பிள்ளைகளை பாக்குறேன், உனக்கு யாரமா பிடிக்கல? எனக்கு எங்க அம்மாவை பிடிக்கவே இல்லை. 7th படிக்கிற பிள்ளை, 8th படிக்கிற பிள்ளை, 9th படிக்கிற பிள்ளை, எனக்கு எங்க அம்மாவை பிடிக்கவே இல்லை. அதே பதிலை தான் நானும் 9th படிக்கும் போது சொன்னேன். எங்க அம்மாவை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எங்க அப்பா வந்த உடனே போட்டு கொடுப்பாங்க. அவ என்ன பண்ணா தெரியுமா, பாத்திரம் கழுவ மாட்டேங்கிறான், இதை செய்ய மாட்டேங்கிறான், அவங்க ஒரு 10 விஷயம் வச்சிருப்பாங்க, வந்த உடனே போட்டு கொடுப்பாங்க. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா இன்னைக்கு எங்க அப்பா மரணிச்ச பிறகு, எங்க அம்மா உடம்பு தளர்ந்த பிறகு, நான் தாயான பிறகு, இந்த காலகட்டத்துல நின்று யோசிச்சு பாக்குறேன், எனக்கு எவ்வளவு சிறந்த தாய் கிடைச்சாங்க, எவ்வளவு சிறந்த தந்தை கிடைச்சாங்க, என்னை எப்படியெல்லாம் பாதுகாத்தாங்க. ஒருவேளை அன்னைக்கு நான் வேற மனநிலையில எங்க அம்மா எதுக்காக என்ன வேலை செய்ய சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா, ஏன்னா அவங்களால செய்ய முடியல, அது ஒரு காரணம். இப்ப நான் வேலை செய்ய கத்துக்கிட்டாதான் நாளைக்கு போய் நான் சொசைட்டில சர்வைவ் ஆக முடியும். இல்லைன்னா எதுவுமே தெரியாம அந்த இடத்துல தொங்க விட்ட மாதிரி நிப்பேன் நான். ஒருவேளை கல்யாண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆயிட்டா கூட என்ன நானே பாதுகாத்துக்கணும், அதுக்கான எல்லா ஸ்கில்ஸும் எனக்கு தெரியணும். இன்னைக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணி நிக்கிறேன், இஸ்லாத்துக்கு பிறகு அனாதையாக்கப்பட்டோம், இன்னைக்கு நம்ம ஸ்டாண்ட் பண்ணி நிக்கிறோம் அப்படின்னா, அன்னைக்கு 9th படிக்கும் போது எந்த அம்மா எனக்கு பிடிக்கல, நான் ஹாஸ்டலுக்கு போறேன்னா ஹால்ல எல்லா ஜாமானையும் பேக் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துனது இன்னைக்கு ஞாபகம் இருக்குது. அன்னைக்கு என் தாயை புரிந்து கொண்டிருந்தால் என் வழி நடக்க என்னோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. இஸ்லாத்துக்கு வந்த பிறகு நாங்க ஒவ்வொரு கூட்டத்திலையும் கேட்போம், நீங்களாம் வெறும் சபரிமாலாவாக இருந்தவளுக்கு இந்த இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்க்காம, ரசூலுல்லாஹ்வுடைய தியாக வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்க்காம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இத்தனைக்கும் நான் ஸ்கூல் படிக்கிற நாள்ல இருந்து ஊர் ஊரா போய் பட்டிமன்றம் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆயிரக்கணக்கான மேடைகளுக்கு போறேன், மக்களை சந்திக்கிறேன், எல்லா தரப்பு மக்களையும் சந்திக்கிறோம். எந்த இடத்துலயுமே முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு மனிதர் இருந்தார் அப்படிங்கிறதுக்கான செய்தி யார்கிட்ட இருந்துமே எனக்கு கிடைக்கலையே. 36 வயசுலதான் கிடைக்குது. அப்ப நீங்க எல்லாம் என்ன செஞ்சீங்க? யாராவது ஒருத்தர் இந்த திருப்பூர்ல, இந்த மங்கலத்துல இருக்க சகோதரிகள் ஏதாவது ஒரு வழியில ஒரு சின்ன நோட்டீஸ் வழியாக அந்த செய்தி என்னை போன்ற நபர்களுக்கு வந்து சேர்ந்திருந்தால் கூட ஒரு 20 வருஷம் அழுகாம கதறாம நிம்மதியா வாழ்ந்திருக்கலாமே. ஆனா இது தெரியறதுக்கு 36 வயசாச்சு. என்னோட தாய் தான் நான் 9வது வகுப்பு படிக்கும்போது எதிரியாக தெரிஞ்சா. அன்னைக்கு இஸ்லாம் தெரியல பாத்தீங்களா? தாயின் காலடியில் சொர்க்கம் கிடைக்கிறதுங்கிறது எனக்கு தெரியல பாத்தீங்களா? யார் எதிரி? அம்மா தான் எதிரி. அவளை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன் திட்டிக்கிட்டே இருக்காங்க, இதை செய்யாத அதை செய்யாத, ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது என்னோட ஸ்டேட்மெண்ட் ஒரு காலத்துல. இன்னைக்கு பெரும்பாலான பிள்ளைங்களோட ஸ்டேட்மெண்ட் அதுவா தான் இருக்கு. மனசாட்சியோடு சொல்லுங்க. நான் பிள்ளைகளுக்கு கேட்கிறேன், நீங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள், மதரசா படிக்கிற பிள்ளைகள், காலேஜ் படிக்கிற பிள்ளைகளா இருந்தீங்கன்னா மனசாட்சியோட இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எந்த தாயாவது என் பிள்ளை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாளா?
விதிவிலக்கு இருக்கலாம், எங்கேயோ ஒண்ணு ரெண்டு இப்லீஸ் இருக்கலாம். எந்த பெத்த தாயாவது தான் பிள்ளை வீணா போயிடணும்னு நினைப்பாளா? உங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்ப உங்க அம்மா உங்களை எப்படி கவனிச்சுக்கிட்டாங்கன்றதை மட்டும் கண்ணு முன்னாடி யோசிச்சு பாருங்களேன். அதாவது உங்களுக்கு எல்லாம் என்னன்னா, அம்மா வயிற்றுக்குள்ள இருந்தது ஞாபகம் இல்லை, நீங்க ஒரு வயசு குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இல்லை. ஒரு பிள்ளை எங்கேயோ கத்தி கொண்டிருக்கு, அது கத்துற கத்தல அடக்குறதுக்கு அந்த தாய் எவ்வளவு பரிதவிச்சாங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இல்லை. அம்மா வயிற்றுக்குள்ள இருந்து வெளியே வந்த கையோட மூக்குல ஒழுகும், காதுல ஒழுகும், கண்ணுல ஒழுகும், வாயில வாங்கி வரும், மலம் வயிற்றால ஓடும். எங்க எல்லாம் தொப்புள் கொடி அப்பதான் வெட்டியிருப்பாங்க. சில பேருக்கு அதுல தண்ணி வரும். ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் கழிச்சுதான் அது உதிர்ந்து காயும். இதெல்லாம் எதுவுமே அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. எல்லாத்தையும் கழுவி தொடச்சு சுத்தம் பண்ணி இதெல்லாம் எதுவுமே அந்த பிள்ளைகளுக்கு ஞாபகம் இருக்காது. நீங்க நல்லா விளையாண்டு முடிச்சு சாப்பிட வச்சு பால் கொடுத்து அப்பதான் தூங்க வச்சிருப்பா. போய் நல்லா பசஞ்சு பூண்டு குழம்பு போட்டு பிணைஞ்சு சாப்பிடுறதுக்கு போகும்போது, ஏன்னா நிறைய பூண்டு சாப்பிடணும்பாங்க, அப்பதான் பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியும். அப்போ சாப்பிட ஒரு வாய் எடுத்து வைக்கும் போது பிள்ளை அழுக ஆரம்பிச்சிடும். நீங்க தான் குழந்தையா இருந்தவங்க அழுக ஆரம்பிச்சிருப்பீங்க. என்னன்னு பார்த்தா பிள்ளை ஆகி போயிருக்கும். அப்படியே சாப்பாடை போட்டுட்டு போய் பிள்ளைய தொடச்சு அந்த துணியை எடுத்து துவைக்க போட்டுட்டு வேற துணி மாத்தி விட்டுட்டு, இப்பதானே பேம்பர்ஸ் எல்லாம் 15 வருஷத்துக்கு முன்னாடி இது ரொம்ப குறைவு. துணியை மாத்தி விட்டுட்டு அதே கையால வந்து பிணைஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்? அந்த பிள்ளைக்கு பால் கொடுக்க முடியும். இன்னைக்கு நீங்க 15 வயசு பிள்ளையா இருக்கீங்க, உங்க வீட்டு பூனை குட்டி ஆகி போயிடுச்சு. அதை கழுவி தொடச்சு சுத்தம் பண்ணிட்டு கை கழுவிட்டு அதே கையால பூனையை பக்கத்துல வச்சுட்டு உங்களால சாப்பிட முடியுமா? நான் இந்த கேள்வியை கேட்ட வரைக்கும் 100க்கு 99% முடியாதுங்கிற நியாயமான பதில் தான் வந்திருக்கு. ரிப்போர்ட் அப்படிதான் சொல்லுது. இந்த பிள்ளைங்களுக்கு இது எதுவுமே ஞாபகம் இல்ல. அதனால தாய் எதிரியா தெரிகிறா. இன்னைக்கு தாய் எதிரியா தெரிகிறதுனாலதான் ஏகப்பட்ட வழிகேடுகள், பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள். எவனாவது வந்து ஏண்டா தங்கம் சாப்பிட்டியான்னு கேட்டா போதும், பிள்ளை அதை கூட போயிடுறான். நாங்க ஸ்கூல் டேஸ்ல படிக்கும் போதெல்லாம் பின்னாடி துரத்தணும் பிள்ளைகளை, நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், 10 மாசம் 6 மாசம் 7 மாசம் துரத்தணும், அலையணும், ஃபாலோ பண்ணணும், காஸ்ட்லியான திங்ஸ் வாங்கி தரணும், எவ்வளவு மெனக்கெடல்களோ செய்யணும், அப்புறம் தான் திரும்பி பாப்பா. ஆனா இன்னைக்கு 4 நாள் ஃபாலோ பண்ணிட்டு தங்கம் சாப்பிட்டியா, உன்னை பார்க்காம என்ன இருக்க முடியலன்னு ஒருத்தன் சொல்லிட்டாங்கன்னா அவங்க கூட போற தயாராகிறா. ஏன் அம்மா பிடிக்கல, எங்கேயாவது போனா போதுன்ற மனநிலை ஏற்கனவே இருக்கும்போது தங்கம்னு ஒருத்தன் சொல்றானே, உனக்கு அறிவு இருக்கா, நீ எல்லாம் உருப்படுவியான்னு தாய் கேட்கும்போது இந்த பக்கம் தங்கம்னு ஒருத்தன் சொல்றானே, பிள்ளை ரொம்ப ஜாலியா கிளம்பி போயிடறான். அது பிறகு அவ போய் நடுத்தருவுல வயிற்றுல பிள்ளையோட நிக்கிறதும், எத்தனை பேர் தற்கொலை பண்ணி செத்து போனதும், பைத்தியம் முடிச்சு அலைகிறதும் எங்களுக்கு தெரியும். அந்த கேசஸ்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஒரு உயர்ந்த லட்சியம் வச்சிருக்காங்களா பிள்ளைகள் அப்படின்னா தெரியல. என்ன ஆகணும் தெரியல. இப்ப வரைக்கும் பெரிய யோசனை எல்லாம் இல்ல. ஏன்னா பிள்ளைகளை நம்ம தங்க தட்டுல வச்சு வளர்த்துறோம். நான் தான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்காத அம்மா யாராவது இங்க இருக்கீங்களா? கஷ்டப்பட்டு வளர்க்கணும்னு யாராவது ஆசைப்படுறீங்களா? அப்படின்னு கை தூக்குங்க பார்ப்போம். ஒருத்தரும் கிடையாது, நானும் கிடையாது. நான் தான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளை எந்த கஷ்டமும் படக்கூடாது. ஆனா என்னுடைய பிள்ளை எல்லா கஷ்டத்தையும் பட்டான். நான் எந்த அளவுக்கு சமூக களத்துக்கு போனனோ, அவனை விட்டு பிரிய வேண்டி இருந்துச்சோ, 1.5 வருஷம் அவனை பிளாக் பண்ணி அவன்கிட்ட பேச விடாம கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 வருஷம் நான் என்னெல்லாம் இழந்தனோ அவனும் அதையெல்லாம் இழந்திருக்கான். சுபஹானல்லாஹ், என்னோட அவன் சேர்ந்த பிறகு 2வது நாள் என் கூட சேர்ந்து தொழுதான். சோழன் என்று பெயர் சூட்டப்பட்டவன் முகமது சுலைமான் அப்படின்னு அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு மனசால ஏற்றுக்கொண்டு, அம்மா சொன்னா சரியாதான் இருக்கும். 6ஆம் வகுப்பு படிக்கும் போது அந்த மேஜிக் அவனுக்கு நடந்துச்சு. அது பிறகு அல்லாஹ் என்னையும் சரி அவனையும் சரி அவன் தங்கத்தட்டுல வச்சு தாங்கிட்டு இருக்கான், எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும். ஏன்னா மனசு ஆறுதலும் நிம்மதியும் அல்லாஹ் தந்துட்டா பாத்தீங்களா? எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அல்லாஹ் பக்கத்துல இருக்கும், நமக்கு என்ன? இந்த பிள்ளைகளை நம்ம பாண்ட் சில்வர் ஸ்பூன் அப்படிங்கிற மாதிரி குடிசை வீட்டுல ஓட்டு வீட்டுல இருந்தாலும் பிள்ளைகளை தங்கமா தாங்கிடுறோமா? நம்ம வலி வேதனைகள் எதுவும் பிள்ளைகளுக்கு தெரியறது இல்லை பாத்தீங்களா? இஸ்லாம் மிக தெளிவா சொல்லுது, தாயை சீன்னு கூட சொல்லிடாதீங்க, பெரிய பாவம். நம்ம நினைச்சிட்டு இருப்போம் விபச்சாரம் பெரிய பாவம், கொலை கொள்ளை அதெல்லாம் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, வட்டி பெருசா இருக்கு. தாயை சீன்னு சொல்லிடாதீங்க, எல்லா நன்மையும் அடிபட்டு போயிடும். நம்ம பிள்ளைகளுக்கு அது தெரிய மாட்டேங்குது பாத்தீங்களா? யார் தன்னுடைய தாயை உலகத்திலேயே அதிகமா நேசிக்கிறாங்களோ அவங்க இந்த உலகத்துல சிறந்த மனிதர்களாக இருந்து இந்த உலகத்திலிருந்து ரூ பிரிஞ்ச கையோட அல்லாஹ்வின் திருமுகத்தை சந்திக்கக்கூடியவங்களா போய் சேருவாங்க. இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். தாயை உயிருக்கு உயிராக நேசிக்கிற பிள்ளை, தாய்க்கு எந்த பொய்யும் சொல்லாத பிள்ளை, தாயை வெறுக்காத பிள்ளை எப்படியும் தப்பிச்சிருவா, எந்த கெட்டதும் பண்ணிட மாட்டான். அந்த கருணை இருக்கும்போது எந்த தப்புக்கும் போயிட மாட்டான். இது ஒரு விதமான உளவியல் உண்மை, ப்ரூவ்டு சயின்ஸ், நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானம் இப்படி சொல்லுது. அங்கேயே கருணை இல்ல, வேற யாரை போய் கருணையா பாத்துட்டு போறீங்க? நீங்க என்ன உயர்ந்த லட்சியத்தை நோக்கி நகர்ந்துட போறீங்க? என்ன செஞ்சிட போறீங்க? தெரியல. பிள்ளைகளுக்கு ஒரு 4 வயசுல இருந்து நடந்ததானே கொஞ்சம் கொஞ்சமா மூளையில ஞாபகம் இருக்கு. நீங்க வயிற்றுல, அம்மா வயிற்றுக்குள்ள குழந்தையா 10 மாசம் இருந்திருக்கீங்க. இப்ப நம்ம பெண்கள், பெரியவங்க, அம்மாக்கள், பாட்டிமார்கள் எல்லாரும் சேர்த்துதான், எல்லாருமே அம்மா வயிற்றுக்குள்ள 10 மாசம் இருந்துதான் வெளியே வந்திருக்கோம். 10 மாதமும் நமக்கு சாப்பாடு கொடுத்தது. நமக்கு எப்படி சாப்பாடு வயிற்றுக்குள்ள வந்துச்சு? யாராவது சொல்லுங்களேன். வயிற்றுக்குள்ள குழந்தையா இருந்த நமக்கு சாப்பாடு எப்படி வந்துச்சு? வயிற்றுல இருந்து வெளியே வந்தவொடனே தாய்ப்பால் மூலம் உணவு கொடுக்கப்பட்டுச்சு, வாயில உணவு கொடுக்கப்பட்டுச்சு. வயிற்றுக்குள்ள இருந்த 10 மாசம் நம்ம வாய்க்குள்ள எந்த சாப்பாடும் போகல, தொப்புள் கொடி வழியாக. பக்கத்துல சொல்லிட்டாங்க. நம்ம இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது நம்ம சின்ன பிள்ளையா இருப்போம், கேள்விக்கு பதில் சொல்லுவோம், கை தூக்குவோம், எல்லாம் நடக்கும். அது அல்லாஹ்வோட மன்றத்துலதான் இந்த ஆச்சரியம்லாம் நடக்கும்.
தொப்புள் கொடியின் வழியா போகும். எப்படி போச்சு? காலையில நான் 2 இட்லி சாப்பிட்டேன்னா அது உள்ள போய் இரைப்பைங்கிற கிரைண்டர்ல நல்லா அரைச்சு அது அப்படியே உள்ள தொப்புள் கொடியின் வழியா மாவா அப்படியே உள்ள போகும். அப்படிதானே? ஆமா ஆமா ஆமான்னு சொல்றவங்களா கை தூக்குங்களேன். ஆமா அப்படிதான். நல்லா கை தூக்குங்களேன். அல்லாக்கா கை தூக்குங்க. அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறான் சிறப்பா. சரி கை கீழே போட்டுக்கோ. நிறைய பாதிக்கு மேல கை தூக்கிருக்காங்க. இல்லைங்க அப்படி கிடையாதுங்க அப்படிங்கிறவங்களா கை தூக்குங்க பாப்போமே. அந்த பாதி பேர் கை தூக்கல பாத்தீங்களா? இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாத்துக்கலாம், ஒண்ணு இதுல ஏதாவது ஒண்ணு ஆமான்னு சொல்ல போறாங்க, இல்லைன்னு சொல்ல போறாங்க, அது ரெண்டுக்கும் போகாம நம்ம தப்பிச்சுக்கிருவோம், கையை தூக்காம விட்டுருவோம் நீங்க நினைக்கிறீங்க. சரி இருக்கட்டும், அப்படி போகாது. இட்லி எல்லாம் கிரைண்டர்ல அரைக்கிற மாதிரி அரைச்சு தொப்புள் கொடியின் வழியா அப்படியே மாவு மாதிரி இட்லி மாவு மாதிரி பிள்ளையோட வயிற்றுக்குள்ள அப்படியே போகாது. நீங்க இட்லி சாப்பிட்டாலும் பிரியாணி சாப்பிட்டாலும் அது நல்லா அரைச்சு அதுல இருக்க சத்து மட்டும் உறிஞ்சி, விட்டமின்ஸ் மினரல்ஸ் என்ன இருக்கோ அந்த சத்தை மட்டும் உறிஞ்சிக்கிட்டு ரத்தமாக ரத்தம் மட்டும்தான் அந்த தொப்புள் கொடியின் வழியாக நம்ம வயிற்றுக்குள்ள, தாய் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது ஒரு குழந்தைக்கு போகுது. 10 மாசமும் ரத்தம் மட்டும்தான் தொப்புள் கொடியின் வழியாக சைக்கிள் டியூபுக்கு, அந்த சைக்கிள் டயருக்கு டியூப் வழியா காத்தடிக்கும் போது எப்படி டியூப் வழியா காத்து மட்டும் அந்த டயருக்குள்ள போகுதோ அது மாதிரி நம்ம வயிற்றுக்குள்ள, அம்மா வயிற்றுக்குள்ள இருக்க குழந்தைக்கு தொப்புள் கொடியின் வழியா ரத்தம் மட்டும்தான் போகும். 10 மாசம் கழிச்சு வெளியே வந்தோடனே தொப்புள் கொடியை வெட்டிடுவாங்க. குழந்தையோட வயிற்றை சுத்தி அந்த தொப்புளை சுத்தி ஒரு துணியை சுத்தி வச்சிருப்பாங்க. ஒரு வாரம் 10 நாள்ல அது உதிர்ந்துரும், காஞ்சு உதிர்ந்துரும். அப்புறம் தொப்புள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இன்னைக்கு கண்ணுல எல்லாரும் பாக்குறோம். ஆண்களுக்கும் இருக்கு, பெண்களுக்கும் இருக்கு. இந்த கேடுகெட்ட சினிமாங்கிற மீடியா உலகத்தின் மிக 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 புனிதமான தாய்மைங்கிற அடையாளத்துக்கு அத்தாட்சியாக இருக்கிற இந்த தொப்புளை ஒரு காமத்திற்கான, பிசினஸுக்கான ஒரு கேடுகெட்ட கருவியா ஒரு ஹீரோ ஆடும்போது அந்த தொப்புளுக்கு வந்து ஜூம் வைப்பான், ஒரு பாட்டை போடு, ஒரு மியூசிக்கை போடுங்க, நீ எடுப்பு ஆட்டு அப்படின்னு இந்த சினிமா சொல்லுது. எனக்கு என்ன டவுட்னா, பொம்பளை பிள்ளைக்கும் தொப்புள் இருக்கு, ஆம்பளை பிள்ளைக்கும் தொப்புள் இருக்கு, ஏன் ஒரு ஹீரோவுக்கு தொப்புளை காட்டு பண்ணின்னு சொல்லி ஒரு பாட்டை போட்டு ஜூம் பண்ணுங்க, ஹீரோவோட தொப்புளுக்கு ஜூம் பண்ணுங்க, நீ எடுப்பு ஆட்டுப்பா தம்பி அப்படின்னு ஏன் எவனும் சொல்றது இல்ல? ரெண்டு பேருக்கும் தொப்புள் இருக்குல்ல, அது என்ன பெண்களோட தொப்புள் மட்டும் உங்களுக்கு ஒரு காட்சி பொருள், பிசினஸ்க்கான பொருள், கண்டிப்பா பாட்டுல அப்படி ஒரு காட்சி வச்சாகணும். என்ன காரணம்? எதெல்லாம் நீங்க தாய்மையோ புனிதமோ எதெல்லாம் கண்ணியமோ அதெல்லாம் பாலியல் ரீதியாக இவனுக்கு காசாக்கணும். அவனோட அஜெண்டாவே அதுதான். இதை வச்சு சமூகத்தை குழப்பி, பிள்ளைகள் மூளையை குழப்பி. அதனாலதான் சொல்றோம், இந்த இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ், ஷார்ட்ஸ், சினிமா, பாட்டு இந்த பக்கம் போகாதீங்க. ஏன்னா இந்த வேலையை செய்யாம இவனுக்கு எந்த படமும் எடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பிள்ளைகளுக்கு தெரியாது. ஒவ்வொரு உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செய்தவர் யாருன்னு எங்காவது யாராவது கேட்டால், என்னுடைய தாய் அவளுடைய கருப்பையில் 10 மாதம் 300 நாட்கள் வைத்திருந்து நொடி நொடியாக எனக்கு ரத்தத்தை கொடுத்தாலே அவள் தான் உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செய்தவள் எனக்குங்கிற பதில் ஒவ்வொரு பிள்ளைக்கும் தெரியறதில்லை. தெரியணும். தெரிஞ்சா என் தாய் போல எனக்கு எதிரி யாரும் இல்லை, அவளை விட்டு போனா போதும்னு எந்த பிள்ளையும் சொல்ல மாட்டார்கள்.